மொண்டை நல்ல வார்த்தை தான் அது.
ம் ம் ம்
எப்படின்னா, ஒரு மனிதனுக்கு முதலில் நரைக்கக்கூடிய இடம் முன்னாடி நரைக்கும்.
ம் ம்.
முன்னாடி நரைத்தால் அடி டை. இது முன், அடிப்பது டை. சேர்த்து சொல்லு, முண்டை. முலாண்டு வருது, பரிச்சை எழுது.
ஜோக்கு Joke joke.
இதை பார்த்துட்டு போய் பரிச்சை எழுது, புழு புழுன்னு இருக்கும்.
100க்கு 100 வரும் மார்க்கு.
நீ பாட்டுக்கு டீச்சர்கிட்ட போயிட்டு நீ பாட்டுக்கு இப்படி இப்படி ஆடிதான்.
Wow wow wow.
கத்தேரிக்கா குண்டு கொத்தரிக்கா
கத்தரிக்கா
குண்டு கத்தரிக்கா கண்ணோ ரெண்டும் காதல் பேரிக்கா கத்தேரிக்கா குண்டு கத்தரிக்கா. ஏன்
தலையில கையை வைக்க ஆரம்பிச்சிட்டாப்புல.
ஏன் ஒப்பலையா? உன் முறைக்கு நீ கூட காரணம் வருவேன், அவ்வளோதான். என்னை வச்சு தான் டொங்காஸ் போட்டுக்கணும், அவ்வளோதான்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன். சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு சுண்ணாம்பத்தை திங்கிறியா?
எஸ்,
அது என்ன டான்ஸுக்கார கிறுக்கு முண்டை வெளியில வாமா. ஏன்டா பப்புனுக்கார இழிச்சா நாய் பயல, ஏன்டா பரதேசி பண்ணாட.
ஆமா, அந்த மாதிரி சட்டியை பாரு,
அதுக்கு பேரு ட்ரௌசர்.
சிவப்பு கலர் சட்டி தானே ப்ரோ?
ட்ரௌசர்.
எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியா?
அட அப்பா, அந்த கிளாஸ் போட்டிருக்கிறது அதுக்கு தானே.
டான்ஸுக்கார கிறுக்கு முண்டை வெளியே வாடி.
ம்.
அதுக்கு ஏன் நீங்கள் வைறீங்க மிஸ்டர் கிண்ணிக்கோழி மண்டை?
யாரு கிண்ணி கோழி மண்டை தெரியலையா? கரை அரிச்சது மாதிரியே வந்து நின்றுக்கிட்டு.
இது ஆதிகால செம்புரியாட்டு வெட்டு.
அடடடா.
முண்டை நல்ல வார்த்தை தான் அது.
ம் ம் ம்
எப்படின்னா, ஒரு மனிதனுக்கு முதலில் நரைக்கக்கூடிய இடம் முன்னாடி நரைக்கும்.
ம் ம்.
முன்னாடி நரைத்தால் அடி டை. இது முன், அடிப்பது டை. சேர்த்து சொல்லு, முண்டை. போ கீரை முண்டை. மாயா
என்ன ராதாகிருஷ்ணா,
வீட்டில் பத்து இருக்காரா அவங்க ஓயா,
அவர் போய் சேர்ந்துட்டாரு. ஹாயா அவங்கெல்லாம் போயிட்டாயா?
வாங்கி தரேன் உனக்கு ஒரு சாயா.
ஹாயா.
நீ எத்தனை பப்பனை பார்த்துருப்ப, நங்கு நங்குன்னு ஆடி இருப்ப.
Sit down please.
அப்போ அப்போ உட்காருங்க. அப்போ இவ்வளோ கொள்ள கழிச்சல இடமே கிடைக்கலையா? நீ வந்து என்ன பேச தெரியும் உனக்கு? உனக்கு என்னடி தெரியும்?
என்ன உனக்கு என்ன தெரியும்? என்னடா தெரியும் உனக்கு?
வாடா ஓடானா அவ்வளோதான்.
நீ மட்டும் போடி வாடி பேசுறவங்க கொய்யால ட்ரௌசர் கிழிஞ்சு பாருங்களேன், தரட்டுன்னு கிழிச்சு தூக்கி வீசி போயிருவேன் நாயிட்ட.
சாக்கெட்லாம் கிழிச்சு மண்ணெண்ணெய் வச்சு எரிச்சு புரியும் மயிர் மாலை. அதில் பிறகு தண்ணி முகர மயிரை பாரு.
இழிச்சாப்பால மூஞ்சி மொகரை மாதிரி மூத்தாள் குச்ச கண்ணு குட்டி மாதிரி வந்து நின்னுக்கிட்டு
திமிரு கொண்ட சக்காலத்தி மகன்.
இழிச்சாப்பாய அடங்காம அலையிறான் பாரு கிடந்து.
ஆனால் உன்னை பார்க்கும்போது அப்படியே கத்திரிக்கோலை வச்சு குத்துனது மாதிரி இருக்கு.
ஏ போடா இழிச்சாப்பால ஒண்ணு வச்சு அருவாமனையில வச்சு அரிஞ்சது மாதிரி இருக்கு.
உங்க ஆத்தா குடல்,
உங்க அப்பன் டவுசரு.
உங்க ஆத்தா ஈரல்,
யாரு உங்க அப்பன் டங்கு.
உங்க சித்தி புர்ரு,
எங்க சித்த இல்ல அங்க எங்க புர்ரா வருது. உன் சித்தப்பன் டொர்ரு.
உங்க அம்மா வந்து சகிலா.
ஏய் ஏய் ஏய்
பம்பர கட்ட மாதிரி இருந்துக்கிட்டு ஆளு முகரையும் பாரு.
பதில சொல்றி வெண்ணே.
ஏய், என் ஆம்பளை வந்து என்னைக்குமே வந்து ரோசமானவன்.
ஏய் பொம்பளை ரோசத்துக்கு மேல ரோசம் உள்ள ஆளு யாரு?
ஆனா பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து போறவன் நாங்கெல்லாம்.
ஏன் பொம்பளைங்களுக்கு மட்டும் ரோசம் இல்லையா? என்ன மழுங்க நாங்க உட்காந்துருக்க நாங்களா இழிச்சாப்பல.
பொம்பளை என்ன செய்வேன்?
நீ என்ன செய்வ?
மண்டியை போட்டுக்கிட்டு மண்ணை வாரி தூத்துவேன், பொடுக்குன்னு ஓண்டுவேன்.
முகரே பாரு எப்படி இருக்குன்னு. யாரு?
ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் எல்லாமே பக்காடி லெமன் தான்.
எது?
பக்காடி லெமனை போட்டுக்கிட்டு அக்காடி உன்னை தூக்கி போட்டு ரெங்க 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 அவ்வளோ.
அவ்வளவுதான் சொல்லி அதோட சரி. இப்படியே போய் உருப்படாம போறதான் உன் பொழப்பே. நேர பையில பொம்பளைய பத்தி இழிவுபடுத்துறதுக்குனே வந்திருக்கியாக்கு நீனு. பொம்பளையில ஈனப்படுத்தி நீ என்னத்தை வாங்க வாழ்ந்துகிட்ட போற?
ஏ என்ன பொம்பளை? அதுக்காக பெண்ணை நான் கொச்சப்படுத்தவில்லை. ஒரு ஆம்பளைய சொல்லும் போது நீ வந்து கட்டியாடி வர. இந்த உள்ள பேசுகிற ஆளுங்க சைலண்ட் ப்ளீஸ், கிளாஸ் நடக்குது ப்ரோ, பள்ளிக்கூடம் ஆகி போச்சு பொழப்பு.
நீ மட்டும் பொம்பளை சொல்லல.
நீங்க பொம்பளைய என்னத்தை சாதிச்சிங்க?
ம், ஏன் நீங்க ஆம்பளைங்க என்னது
ஆனா ஆம்பளை சாதிச்ச ஆம்பளை நான் சொல்ல ஆரம்பிச்சா மஞ்சூரில் 45 நாடகம் நீங்க போடணும்.
சாதனை பண்ண பொம்பளைங்களை சொல்ல போனா வருஷ கணக்காகும்.
நான் சொல்லவா?
நான் சொல்லவா?
ஓட்டே கபிளே,
கப்ளேவா?
ஓட்டே கபிள், கபுள் இல்லை கப்பு.
கபுல் கப்பு.
ஓட்டை கப்புல சரக்க ஊத்தும் போது அது லீக் ஆயிடுச்சுன்னா
மூத்திரத்தை குடிச்ச மாதிரியே குடிப்பியே மானங்கட்ட பையல.
சொல்ல விடுங்க மேடம், ஆம்பளை சாதனையை சொல்றேன். திஸ் ஓட்டை is skin long long.
நின்று போயிரும்.
அந்த ஓட்டையிலிருந்து சரக்கு வெளிவராம விரல்ல அழுத்திக்கிட்டே அடிக்கிறான் பாரு, அது சாதனை இல்லையா?
நல்ல வேலை பிதுக்கிட்டு ஊத்திராம
ஏய் பேச விட்டு பேச அரைஞ்சு விடுவேன்
ஓடாண்டு பேசுற வெண்ண
கிறுக்கு முண்டை.
கிறுக்கு பயல லூசு பயல.
திருப்பி சரக்கு ஊத்தும் போது ஒமட்டுச்சுன்னா அடுத்து மண்டையை மோந்து பார்க்குறேன் பாரு, அது ஒரு சாதனை.
கர்மம்.
அப்படி மண்டையை மோந்து பார்த்தும் அந்த ஒமட்டல் அதிகரித்தாள் திஸ் கம்பு கூடு மஸ்ஸிங் இழுப்பிங் லாங்.
ஐயோ நீ சொல்றது அப்படியே கின்னஸ்ல வரப்போகுது நாளைக்கு. ஓ மொகரே பாரு மூதேவி, ஏதாவது உருப்படியா ஒரு விஷயம் சொல்றியா?
சரி ஏறுமா, அதுவும் கம்பு கூடு this cream அகாட்.
C
அதுலயும் ஒமட்டுச்சுன்னா போட்டிருக்க அன்றவாடு சட்டி உன் மேல தூக்கி போட்டா this Apollo மருத்துவமனை கோமா, நீயும் கோமா, அவ்வளவுதான். ஏன் ஆம்பளை சாதனை இல்லையா?
எது இது? கம்முக்குட்டு மசுரை மோந்து பாக்குறது, ட்ரௌசரை மோந்து பாக்குறது சாதனை.
இருங்க இருங்க, என்ன இருக்கு?
சொல்லுங்க.
பீர் 6000. அந்த பீரை கப்புல ஊத்தும் போது புசிங் புரைங் முறை எவ்விங் ஜிப்ஸ் அப்படியே ஆப்பிங்.
ஏண்டா குடியக்கார பையல, நாட்டுக்கு நாலு நல்ல விஷயம் சொல்லுனா குடியக்காரத்தனமாவே பேசிக்கிட்டு இருக்கிற, குடிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்க. மொகரைய பாரு மொகரைய.
குடிக்காத ஒரு ஆள் யார் இருக்கேன்?
யாரு? யாருமே இல்லையா?
நம்ம மேடை மேடைக்கு சொல்லியும் திருந்துற ஆளு தான் திருந்த முடியும். எல்லாரும் திருந்த முடியுமா? பனை ஏறுறவனே பழமொழி சொல்லுவாங்க, எட்ட மட்டும் தான் தாங்க முடியும், அதுக்கப்புறம் ஏறு கருக்கோட விழு. அந்த மாதிரி தான். உங்கள் பொம்பளை என்ன சாதனை பண்ண?
எங்க பொம்பளைங்க 10 மாசம் சுமந்து பிள்ளைய கொடுத்து பெத்து கொடுக்குறாங்களே உங்களுக்கு, அது ஒரு பெரிய சாதனை. உங்களுக்கு நீங்க வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது வாய்க்கு வக்கனையா வகையா ருசியா மனமா சுவையா உங்களுக்கு சமைச்சு வைக்கிறாங்களே, அது ஒரு பெரிய சாதனை. அதாவது சமையல் கலைங்கிறது பெரிய கலை, எல்லாருக்கும் அந்த சமையல் கலை வராது. முக்கியமாக பெண்களுக்கு மட்டும்தான் அந்த கலை வரும். அதுவும் ஒரு பெரிய சாதனை. இந்த உலகத்திலே முக்கிய முதலிடமே பெண்களுக்கு தான். எல்லா வகையிலையும் பெண்களுக்கு தான் முதலிடம்.
உங்களை நான் தப்பாக நினச்சிட்டேன், சாரி மேடம். காலையிலே அதிகாலையிலே 4 மணிக்கெல்லாம் எழுந்திரித்து
ஐயோ,
சட்டி பானையை நன்றாக விளக்கி புருஷனுக்கு புரு காப்பி போட்டு கொடுக்கிறார்கள்.
ம்
கடி சாண்டவோ கிடையாது, அது அந்த காலம்.
ம் இப்ப
இப்ப புருஷன் 3 ஆளுக்கெல்லாம் எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் பாத்ரூம் கதவை திறந்து ஒண்ணுக்கு அடிச்சுட்டு 3 பாத்ரூம் கதவு இல்லை, பிரிட்ஜ் தக்காளி கத்தரிக்காய் மிதக்குது, அரிச்சுக்கிட்டு போகுது.
ம்
சின்ன பையல காணா, அடிச்ச ஒண்ணுக்குள்ள அரிச்சிட்டு போய் வெளியே படுத்து கிடக்கு.
கருமம் சாதனை.
இருங்க, அவன் காப்பி போடுறான், பொண்டாட்டி காலை அவன் தொட்டு கும்பிட்றான். புஷ்பம், பொண்டாட்டி பேர் புஷ்பம். ஏன் தொட்டு கும்பிட்றேன்?
ஏன்
அந்த 100 ரூபா காசு ஏறிச்சுட்டா ஒரு 200 ரூபா கொடு. கையெல்லாம் ஆடுது, பூரா நரம்பு தளர்ச்சி. இது சாதனை சொல்றேன். இன்னைக்கு ஆம்பளை குடிக்கலைன்னா தமிழ்நாட்டுக்கு வருமானம் கிடையாது.
எப்படி சொல்றீங்க?
உண்மை அதான். டாஸ்மாக் கடை எதுக்கு அவன் 12 மணி அவனோட டயத்தை பார்த்தீங்களா மேடம்?
எப்படி
நாங்களாம் எப்பவுமே டிசிப்ளினோட இருப்போம்.
சொல்லுங்க சார்.
12 மணிக்கு கடை திறக்கிறதுக்கு முன்னாடி 9:15க்கெல்லாம் அப்படியே கியூவில் நிற்கிறேன் பாரு, அட்னஸ் எடுக்கிறதுக்கு.
எதுக்கு சார்? இல்லைன்னா நரம்பு ஆடிரும்.
இல்லாட்டா அடுத்த லைன்ல அவன் போய் வாங்கிட்டு போயிடுவேன். எங்களுக்கு வந்து லோக்கல் ஐட்டம் தான் கிடைக்கும் மேடம்.
ஓஹோ.
அது சாதனை தான்.
ஆ
ஆனா என்ன குடிச்சு நாங்க கூத்தாடினாலும் குடும்பத்தை கைவிட்டதில்லை என் தமிழன். கைதட்டலாம், முடிஞ்சு அவ்வளோ.
நான் போகிற காலத்தெல்லாம் குடிக்காத குடிக்கலாம் சொல்ல மாட்டேன் நான்.
அப்பா
நீயா குடிச்சுக்க, நீயா திருந்திக்க. அப்படி முடியலையா வண்டியை 80ல் கொண்டு போய் புளிய மரத்தில் முட்டிக்க, ஒன்றும் பண்ண முடியாது. சாப்பிட்றது 1848.
ஆ என்னது
சாப்பிட்ற சரக்கு பேரு 1848.
அது ஏன் 1848?
இருங்க மேடம், 1848.
ஆ
அது அதிகமாயிருச்சுன்னா பின்னாடியே வரும் 108. பாத்தியா? 1848 108 2024 டைலாக் தான்.
எதுக்குயா எல்லாம் அடிச்சுக்கோ.
நீ என்ன பண்ணுவ?
என்ன ஒண்ணு?
ஓடி ஓடி உழைக்கிறான் பாருங்க தமிழ.
பொம்பளைங்க மட்டும் உழைக்கலையா? ஏ கீரை முண்டை, இந்த கொரோனா காலத்தில் பொம்பளைங்க வேலைக்கு போய் தான் உங்களை காப்பாற்றினாங்க, அது தெரியுமா முதல்ல?
எப்போமா
பயாக்கிட்டே இன்னும் உள்ள வச்சு போனால் உடம்புல அரிக்குதோ உனக்கு? என்னமோ பொம்பளைங்க ஒன்றுமே செய்யாத மாதிரி நீ தான் அப்படியே தாங்கி தலைகீழ நிற்க நிப்பாட்டுற மாதிரி பேசுற. பொம்பளைங்களை ரொம்ப இழிவுபடுத்தாத.
இருமா, பொம்பளை வேலைக்கு போயிட்டா ஆம்பளை ஒரு என்ன மயத்தை போடுங்கிறானா?
புடிங்கிருப்ப.
நீ வீட்டில் படுத்துக்கிட்டு சீரியல் பார்க்குற, பிள்ளைகளுக்கு இட்லி ரெண்டை ஊட்டிட்டு ரெண்டை நீ தின்ட்டு குசிக்கிட்டு போயிடுற.
ம்
நல்லா கேட்பேன். பிள்ளைகளுக்கு கேமு விளையாடுறதுக்கு செல்லு கிச்சு கிச்சு கிச்சு, நீ விளையாடுப்பா, அம்மா டிவி பார்க்குறேன், குடும்பம் பொங்கு தலையன்.
ஆ ஆ ஆ
புருஷன் வந்தால் மரியாதை கிடையாது.
ஆ
சோத்தை போடுன்னு சொன்னா சீரியல் பார்த்துட்டு வந்து போடுறேன்ற, எதிர்த்து பேசுனா கதை அடைச்சிட்டு எட்ட போயிடுற.
அங்கே நடக்குது போல அது மாதிரி. ஆ ஆ எதுக்கு என்னது குப்பரை அடிச்சு தூங்கு.
நைட்டுக்கு அவன் என்ன செய்வான்? இந்த மாதிரி டேய் அவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க கைதட்டுறாங்கன்னா அவங்க அனுபவம். நீங்கெல்லாம் 2 3 படிக்க மாட்டீங்க. நீ சிரிக்கிறிய, முலாண்டு வருது பரிச்சை எழுது, இதை பார்த்துட்டு போய் பரிச்சை எழுது, புழு புழுன்னு இருக்கும்.
ஜோக்கு ஜோக்கு ஜோக், 100க்கு 100 வரும் மார்க்கு.
நீ பாட்டுக்கு டீச்சர்கிட்ட போயிட்டு நீ பாட்டுக்கு இப்படி இப்படி ஆடிதான்.